Hi guys, welcome back to syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஸோ டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். நான் மட்டும் கிடையாது, நானும் என் கூட வந்திருக்கிற இஸ்மாயில் ப்ரோவும் வந்திருக்கிறாப்புல. ரெண்டு பேர் தான் வந்து வந்திருக்கிறோம். போயிட்டு சாப்பிட்டுட்டு ஸோ இங்கே வந்து எப்படி இருக்குது சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெஸ்டாரண்ட் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு, அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடுடைய அந்த மேப் இருக்கு பாருங்க, அதையும் போட்டு, அதுக்கப்புறம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாய்மொழியான தமிழில் வந்து அவங்க வந்து எழுதி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து சின்னதாக ஒரு ரவுண்டில் வந்து வில்லேஜ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. வில்லேஜ் அப்படின்னு சொன்னாலே ஸோ கிராமத்தை வந்து நம்ம கவர் பண்ணுற மாதிரியே இருக்குது. இங்கே வந்து வந்ததுக்கு வந்து பார்க்கிங் தான் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அங்கே முன்னாடி எடுத்திருந்தாங்க, ஆனால் வந்து கார் வந்து பார்க்கிங் பண்ணிட்டாங்க போல. சரி ஓகே, நம்ம வந்து காரை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே மெதுவாக உள்ளே போயிட்டு சாப்பிட போகலாம், சரிங்களா? இந்த இருக்குதா tamilnadu Restaurant. அதுக்கப்புறம் அந்த நம்ம தமிழ்நாடுடைய மேப்பை போட்டு, அதுக்கப்புறம் தமிழ், அதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து வில்லேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. வெளியில இருந்து பார்க்கும்போது அப்படியே இங்கே தமிழ் ஹோட்டல் இருக்குப்பா, வாங்கப்பா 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 அப்படின்ற மாதிரியா இருக்குதுல்ல. நைஸ். இப்போ நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து என்ன ப்ரோ இப்படி இப்படி உட்கார்றத விட அப்படி உட்காருவோமா?
ஏன்
என்னமோ இங்கிட்ட என்னமோ இதை பார்த்த மாதிரி.
இதுதான் இருக்குங்க. சும்மா பேசுங்க, பார்த்துக்குவோம்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து உள்ளாக்க வந்துட்டோம். உள்ளாக்க வந்து உட்காந்துருக்குறோம். சாப்பாடு வந்து என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, நான் ப்ரோ தான் சொன்னார், அவர்கிட்டயே கேட்போம். என்னென்ன ஆர்டர் பண்ணீங்க?
ஆளுக்கு ஒரு பரோட்டா, ஒரு ஆம்லேட்டு, சிந்தாமணி சிக்கனு, ஒரு காடை ஃப்ரை. போட்டி கேட்டோம், போட்டி முடிஞ்சு போச்சு.
அது என்ன ப்ரோ சிந்தாமணி சிக்கன்னா?
அது தமிழ்நாடு ஸ்பெஷல், ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்டோட ஸ்பெஷலு.
சிந்தாமணி சிக்கன்
சிந்தாமணி சிக்கனு, ஒரு காடை ஃப்ரை.
முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களா? சிந்தாமணி சிக்கன்
சாப்பிட்டது இப்போ தான் ஃபஸ்ட் டைம். பெப்பர் சிக்கன் இருக்குன்னு சொன்னாப்புல, அது எப்போதும் சாப்பிட்றது தானே.
ஓகே,
அதனால் சிந்தாமணி சிக்கனு, ஒரு காடை ஃப்ரை. போட்டி கேட்டோம், போட்டி முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு
செவரொட்டி செவரொட்டி வேண்டாம். ஆமாம்,
ஓகே வேணாம். சரி, இப்போது இங்கே வந்து ரேட்டு இதெல்லாம் எப்படி ப்ரோ? நமக்கு ஓகேவா வருமா இல்லை வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குமா?
ரேட்டு ஓகே தான், நார்மல் தான்.
நார்மல் ரேட்டு நமக்கு ஏற்ற மாதிரி Weekly once.
நார்மல் சாப்பிட்லாம். வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்லாம். ஆமாம் ஆமாம். தோசை நல்லாயிருக்கும், இட்லி நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம்
ஆட்டுக்கால் பாயா நல்லாயிருக்கும். கேட்டு பார்ப்போம், ஆட்டுக்கால் பாயா இருக்கான்னு.
ம் ம்
சரி.
அதாவது இங்கே வந்து எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. அது போக வந்து ரேட்டு வந்து நமக்கு கொஞ்சம் ஓகேவாக வரும் அப்படின்னு வேறு சொல்கிறாப்புல. பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ரிவ்யூ கொடுக்க முடியும். அது போக நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து கொஞ்சம் அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்க. நல்லா இருக்குது. அந்த ஆர்ட்டு, மேலே சீலிங்கு, இதெல்லாம் வந்து நல்லா வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊருக்குள்ள இருக்கிற மாதிரியாவே இருக்குதுன்னு நினச்சி சொல்லலாம். என்ன ப்ரோ, நம்ம ஊரில் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடுவோம்ல, நம்ம ஊரில் கூட சில இதில் வந்து டெக்கரேஷன் பண்ணுறது கொஞ்சம் அவ்வளோவா பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிறதுனால. பட் நம்ம இங்கே கத்தாரில் இருக்கிறதுனால உங்களுக்கே தெரியும், இந்த செவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் வந்து இந்த வயக்காட்டில் உள்ளது மாதிரியா, அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த இது போட்டில் போகிறது மாதிரியா, இந்த மலை பிரதேசங்கள், இந்த மாதிரி இதுகள்லாம் நிறையா ஓவியத்தில் வரைஞ்சி வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி இங்கே வந்து நிறையா வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஸோ கைஸ், இங்கே பின்னாடி வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, அது தெரியல. சரி ஓகே, நான் அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன் கொஞ்சத்தை. அதுக்கப்புறம் சாப்பாடு வரும்போது சாப்பாடை கவர் பண்ணுவோம், ஓகேவா? இங்கே பாருங்க, இவங்களுடைய ஓவியத்தை செவத்தில் வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. நாங்கள் வந்து இந்த செவத்தை பார்த்தாப்புல தான் வந்து உட்காந்துருக்கோம், சரிங்களா? இதை பார்க்கும்போது எப்படி இருக்கு, உன் பேரை சொல்லும் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல? ஆமாம். நமக்கு வந்து சாப்பாடு வந்துருச்சு இப்போ. என்னவா
ஆட்டுக்கால் பாயா.
ஆட்டுக்கால் பாயாவா? எதுக்கா? இல்லையாம்மா? ஓகே, இதுதான் வந்து சிந்தாமணி சிக்கனா கேஸ். அதுக்கடுத்து வந்து நம்ம பரோட்டா, அதுக்கப்புறம் சிக்கன் கறி வந்துருக்குது. ப்ரோ வந்து இப்போ பரோட்டா பிச்சு போட்டிருக்காரு. பரோட்டா எப்படி இருக்குது ப்ரோ?
நல்லா இருக்கு, நல்லா.
எப்படி நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி இருக்கா? சாஃப்டாக இருக்குதா?
நல்லா சாப்பிட்டா இருக்கு.
ம் முறை முறை நடிச்சிருக்காங்க.
முறுமுறுன்னு அடிச்சிருக்காங்க.
சரி சரி சரி. இப்போ நம்மளும் வந்து உட்காந்து அப்படியே போயிட்டு ட்ரை பண்ணிடுவோம். என்ன கேமரா வைக்கிறதுக்கு தான் நமக்கு கொஞ்சம் ஒரு இடைஞ்சலாக இருக்குது.
இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி உட்காந்துட்டு
ஆ சட்னி நல்லா இருக்குமா? இப்போது நம்ம வந்து பரோட்டாவை வந்து செக் பண்ண போகிறோம் எப்படி இருக்குன்னு. ஆனால் அவங்க அடித்து கொண்டு வந்திருக்கும் போது அப்படியே புல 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 புலவான்னு இருக்கு பாருங்க. மொறு மொறுன்னு இருக்குது. என்ன ப்ரோ, நல்லா பஞ்சு மாதிரியா இருக்குங்க. அப்படியே ஊரில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு. இது வரைக்கும் கத்தாரில் இந்த மாதிரி பரோட்டா இப்போ தான் ஃபஸ்ட் டைம். நீங்கள் ஆல்ரெடி சாப்பிட்டீங்களா ப்ரோ? வெறும் பரோட்டாவே சாப்பிடலாம் போல.
சட்னி அங்கே வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க?
இந்த வரட்டும் வரட்டும்.
இதெல்லாம் சிக்கன் சால்னாவா?
ம்.
சிக்கன் சால்னா. ம்
இதுதான் சால்னா. ஆமாம், புரோட்டா சால்னா.
ம் அந்த அந்த இதுக்கு வந்துருச்சு ப்ரோ. நம்ம ஊரில் உள்ள இதுக்கு வந்துருச்சு. என்ன நம்ம ஊரில் கொஞ்சம் கசாசா அரைச்சி ஊற்றுவாங்க. இங்கே கசாசா எல்லாமே தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க, அவ்வளோ.
இங்கே கசகசா ஊற்ற முடியாதுல்ல.
இங்கே கசாசா அலௌடு கிடையாது.
அந்த சட்னி.
சட்னி ப்ரோ.
ரெண்டு சிங்கிள் தான்.
ம் சட்னி கொஞ்சம்
சட்னி. இது சொல்லுவாங்க ஒரு தோசை.
சாப்பிட்டுக்கிறோம். சிந்தாமணி சிக்கன். ம் கைஸ், எங்கே அதாவது நம்ம ராம்நாட்டில் வந்து இதுக்கு பேர் என்ன தெரியுமா? சிக்கன் ஸ்ப்ரேன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக ப்ரோ? சிக்கன் ஸ்ப்ரே நல்லா பெப்பர்லாம் போட்டு தூள் கிளப்பியிருக்காங்க. ம் ஆல்ரெடி ப்ரோவுக்கு வந்து கொஞ்சம் காரம் ஏறிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆம்லேட். ஆம்லேட்டு. ம் ஆம்லேட் நல்லா இருக்குது.
இவர்கிட்ட கேட்டாலும் தெரியும்.
ஆட்டா
நம்ம கார்மயம் பிரதர் இருக்காப்ல, சிவகங்கை சீமை,
ஆமாம். சிவாங்க சீமா.
அவர் ரூம் இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம சொன்னோம்னா வரையில ஆஃபீஸ்க்கு வரையில வாங்கிட்டு வருவாப்புல டெய்லி காலையில் பொங்கல். பொங்கல்லாம் நல்லா இருக்கும்.
இப்போ என்ன பிரதர் தூங்கிருப்பாப்லையோ?
எந்நேரம் தூங்கியிருப்பாப்புல. எந்நேரம் மணி எத்தனை? 9:30 மணி.
9:30
2 மணி நேரம் தாங்கிட்டு போயிருப்பாப்புல தூக்கத்தில்.
என்ன நடிச்சம்மாச்சு.
ம்.
ஆ
அதனால 2:30 மணிக்கு எந்திரிக்காது.
2:30 மணிக்கு எந்திரிக்கணுமா? ஆ
2:30 மணிக்கு டியூட்டி இல்லை அவளுக்கு, அதுக்கு மேலே தூக்கம் வராது.
ம் 2:30 மணிக்கு மேலே.
ம். ஏன்னா ஊரில் 5 மணி இல்லை.
ம் ம்
அவர் ஊர்லாம் 5 மணிக்கு எந்திரிச்சு போயிட்டு டீ கடையில் போண்டா டீ சாப்பிட்டு அதோட மாட்டு ரேஸ் பார்க்க போயிடுறது.
அப்படியே அந்த வயலுக்கு இந்த சைடு போயிடுறது.
பரக்கலா ரேஸு.
ம் ம் குதிரை வச்சுருக்காப்லையோ?
ஆ குதிரை இல்லை, மாடு வச்சுருக்காங்க.
ம், மாடா? ஆ
ரெகுலர் மாடு வச்சுருக்காங்க.
ம் ம் நல்லா காரம் சாரமாக சூப்பராக இருக்குங்க. புதுசாக காரம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் லைட்டாக செட் ஆகாமல் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் காரம் நல்லா சுள்ளுன்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்து எப்படின்னா நம்ம பரோட்டாவை ஆர்டர் பண்ணி பரோட்டா பிக்கும் போதே நெக்ஸ்ட்டு என்ன வேணுமோ நெக்ஸ்ட்டு அப்பமா உடனே ஆர்டர் பண்ணிடுறேங்க. அப்போ தான் நமக்கு வந்து அப்போ அந்த டயத்தில் கரெக்டாக வரும். இப்போ வந்து இடியப்பம் வந்துருச்சு. ஒரு இடியப்பத்தை நம்ம வந்து இப்போ ட்ரை பண்ணுவோம்.
சட்னி சாம்பார்
ம்,
மூணு தானே கேட்டோம்.
நாலு வச்சுருக்காங்க. ஆ சரி, இடியப்பம் ப்ரோ ஒரு கலக்கி. என்னன்னா இப்போ ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்க. ஆனால் அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா கஸ்டமரையும் அவங்க வந்து அவங்களுக்கு என்னென்ன தேவைகள்னு சொல்லிட்டு அவங்களையும் நம்ம அவங்க பார்க்கணும். ஸோ அதனால் அங்கிட்டும் போகிறாங்க.
சாம்பார் எனக்கு நான் சட்னி நான் ஊற்றி நீங்கள் அவங்களுக்கு
ஆமாம், உங்களுக்கு சட்னி மட்டும்தான். சாம்பார் என்ன ரெண்டு சாம்பார் இருக்குது. ரெண்டு இது தண்ணி, அது கட்டி
சட்னி அது தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி என்னமோ
இல்லையே. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கேமரா வந்து கீழே விழுந்துருச்சு. திருப்பி வந்து ரீகண்டினியூ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இடியப்பத்துக்கு முத முத சாம்பாரும் சட்னி வச்சு சாப்பிட்றோம் நம்ம. எஸ், இப்போ பாருங்கள் கலக்கி வந்திருக்கு நமக்கு. சரியானா கலக்கி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அடுத்து இந்த சட்னியை எடுத்து சாப்பிட்டாங்க. ஐயோ சரியான காரம், நெஞ்சு நெஞ்சுலாம் எரியுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஏன் இவ்வளோ காரம் தெரியுது அப்படின்னா, நம்ம வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு சுத்தமாக செத்து போச்சு. இங்கே வந்து காரம் சாப்பாடு சாப்பிட்ட உடனே முடியல. கலக்கி ஆஹா வேற லெவலு போங்க. அதில்
டிக்டாக்ல பார்த்துருக்காங்க அவங்க.
அப்படியா? சரி சரி சரி. எங்கண்ணா ஊர்? பட்டுக்கோட்டையா? சரி சரி. எந்த வீடியோ பார்த்துருக்கீங்க டிக்டாக்ல?
நிறைய பார்த்துருக்கோம்.
நிறையா பார்த்துருக்கீங்களா? ஆ ஆ ஆ சரி, எப்படி இந்த இதை ரிவ்யூ கொடுக்கலாமா யூடியூப்பில்? ஆ
3 பிரான்ச் இருக்கு நம்மளுக்கு.
ஆ
3 பிரான்ச் இருக்கு. வக்ரா, அல்பூர்,
ஆ மன்சூராவில். அப்புறம் அல்கூர் எல்லா இடத்துலையும் வச்சுருக்கீங்க, ஆனால் துகையில் மட்டும் வைக்கல. இந்த இடத்துல வந்து எப்படி மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க? கொஞ்சம் அந்த மைக்கை வச்சு எப்படி இங்கே வந்து மக்கள் வந்து தமிழ் மக்கள் வந்து அதிகமாக, தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் வருவாங்களா, அதாவது இந்தியன்ஸ், அதுக்கப்புறம் அதர் கண்ட்ரிஸ் எதுவும் வருவாங்க, ஃபாரின்ஸ் வருவாங்க, அப்புறம் அரபிக் வருவாங்க.
நல்லா அதிகம் இருக்காங்க. இங்கே தமிழ் மக்கள் அதிகம் இருக்காங்கண்ணே. இல்லை, எல்லாமே இந்தியன்ஸ் அதிகம். அதிகம், மோஸ்ட்லி அதிகம் எல்லாமே வருவாங்க. வருவாங்க, ஃபாரினர்ஸ் எல்லாம் வருவாங்க இங்கே. வருவாங்க கண்டிப்பாக. அரபிக்கு இல்லை, அவங்க வர மாட்டாங்க. அது 1 2 அவ்வளோதான், மற்றபடி அதிகம்.
இந்த ரெஸ்டாரண்ட் இந்த பிரான்ச் ஓப்பன் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு?
1.5 இயர் ஆயிடுச்சு.
1.5 இயர். நாங்கள் சாப்பிட்டோம், எல்லாமே பெஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.
Thanks, ரொம்ப நன்றிண்ணே.
காரம்லாம் வேறு லெவலுக்கு.
சரி,
அதுவும் இல்லாமல் என்னென்னா சர்வீஸ் மட்டும் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
சரி பண்ணிடுவோங்க கண்டிப்பாக.
ஆமாம், அது மட்டும்தான் கொஞ்சம் குறை.
ஓகே சரி.
அது குறை நம்ம சொல்லி.
என் பேர் விக்னேஷ். syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். Thank you.
Okay brother. So guys, நம்ம வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொன்னோம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டு தான் நம்ம தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட். அவங்க சொன்னாங்க வக்ராவில் இருக்குது, அல்கூரில் இருக்குது, அப்புறம் மன்சூராவில் இருக்குது பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து எல்லா நாட்டுக்காரவங்களும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க பாருங்கள். ஃபாரினர்ஸ் எல்லாருமே வருவாங்க, பட் அரபிக் பீப்புள் மட்டும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா நம்மளுடைய சாப்பாடு வந்து அவங்களுக்கு செட் ஆகாமல் இருக்கலாம், ஏன்னா காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இல்லையா. ஸோ அதனால் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 10 மணி ஆச்சுங்க. கரெக்டாக 10 மணி ஆச்சு. இப்போ 10 மணி ஆயிடுச்சு இல்லையா. இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு போகணும். ஸோ நாங்கள் வந்து மன்சூராக நிற்கிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து போயிடுவோம். ஓகே.